கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவிற்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே எங்கள் அன்பின் வாழ்த்துதல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய வீடும் பரலோக வாசலும் என்ற தலைப்பின் மூலமாக சில சத்தியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும். யூதா 3. ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் யாக்கோபின் பிரயாணத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவன் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து சூரியன் அஸ்தமித்து விட்டபடினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து அதை தன் தலையணையாக வைத்து நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 16 முதல் 19 வரையுள்ள வசனங்களில் இந்த சொப்பனத்தை பார்த்த பின் யாக்கோபு விழித்திருந்து, மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்று கூறுவதாக நாம் வாசிக்கிறோம். அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்று உரைத்தான். ஆரம்பத்தில் அந்த ஸ்தலம் அவன் தேவனுடைய சமூகத்தை அனுபவிக்கக்கூடிய இடமாக அவ்வளவு விசேஷமானதாக அவனுக்கு தென்படவில்லை. அது ஏதோ சாதாரணமானதொரு இடமாகவே அவனுக்கு தென்பட்டது. அவ்விதமாகவே தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சகலமும் வெறுமையாக வறட்சியாக இருப்பது போல் நீ உணரக்கூடும். யாக்கோபை போல எங்கே போக வேண்டும் என்று அறியாதவனாக நீ நிச்சயமற்ற ஒரு நிலையில் இருக்கக்கூடும். உன் வருங்காலம் தெளிவற்றதாயிருப்பதாக உனக்கு தோன்றக்கூடும். உன் ஜீவியத்தில் நீ தோல்விகளை சந்திக்கிறவனாக நம்பிக்கையற்றதொரு நிலையில் காணப்படக்கூடும். யாக்கோபு பதான் அராமிலிருந்து திரும்பி வருகையில் தூதனானவரோடு அவனுக்கு ஒரு சந்திப்பு உண்டாயிற்று. உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்பது வஞ்சிக்கிறவன் அல்லது ஏமாற்றுகிறவன் என்பது பொருளாகும். அவர் அவனை நோக்கி, உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும் என்று கூறினார். அவன் பெத்தேலுக்கு போய் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். அப்போது தேவன் அவனுக்கு தரிசனமாகி, இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் என்று உனக்கு பேர் வழங்கும் என்று சொல்லி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். தேவன் நம்மையும் நம்மை எதிர்கொண்டு வரும் சூழ்நிலைகளையும் மாற்ற விரும்புகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமாகும். அவர் உன்னுடைய வெறுமையான நிலையை, தோல்வியின் நிலவரத்தை ஒரு பலிபீடமாக மாற்றி உன்னை தேவனுடைய வீட்டின் அனுபவத்திற்குள் கொண்டு வர வாஞ்சிக்கிறார். அவர் உன் பயங்கள் யாவையும் அகற்றி உன்னை நம்பிக்கையின் நிச்சயம் உள்ளவனாக அவர் மாற்ற விரும்புகிறார். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்தில் பூமியிலே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்ததாகவும் அதன் நுனி வானத்தை எட்டியிருந்ததாகவும் யாக்கோபு தன் சொப்பனத்தில் கண்டதாக நாம் ஏற்கனவே கண்டோம்.
தேவதூதர்கள் அதன் மேல் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்ததையும் அவன் கண்டான். அந்த ஏணியின் மேலாக கர்த்தராகிய யெகோவா நின்று கொண்டிருந்தார். யோவான் 1:51 கர்த்தராகிய இயேசு நாத்தான்வேலை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று உரைத்தார். பூலோகத்தை பரலோகத்தோடு இணைக்கிறவர் கர்த்தராகிய இயேசுவே ஆவார். அவர் இப்பூமியில் இருந்தபோது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றுரைத்தார். யாக்கோபு தன் சொப்பனத்தில் கண்டதை போன்றதொரு வருணையை அவர் இங்கு கொடுப்பது ஏன்? உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று தேவன் முற்பிதாக்களில் ஒருவனாயிருந்த யாக்கோபின் பாட்டனாராகிய ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணியிருந்தார். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் அந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருந்தது. சந்ததிகள் என்று பன்மையில் அல்ல, சந்ததி என்று ஒருமையில் கூறப்பட்டிருப்பது கலாத்தியர் 3:16 நாம் வாசிக்கிறது போல கிறிஸ்து இயேசுவை குறிக்கிறது. தேவன் தாம் ஆபிரகாமுக்கு செய்திருந்த வாக்குத்தத்தத்தை இப்போது யாக்கோபின் மூலமாக தொடர்ந்து நிறைவேற்றுகிறார். நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டிய நித்திய சுதந்திரம் ஒன்றினை குறித்த மேன்மையானதொரு வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு அருளி செய்திருக்கிறார். தேவன் யாக்கோபிடம் அந்த தேசம் முழுவதையும் தாம் அவனுக்கு தருவதாக கூறினார். இம்மையிலும் மறுமையிலும் அவர் நமக்கு அளிக்க விரும்புகிற சகல ஆசீர்வாதங்களுக்கும் நாம் பங்குள்ளவர்களாக வேண்டுமாயின் ஆதியாகமம் 32 அதிகாரம் 27, 28 வசனங்களில் நாம் வாசிக்கிற வண்ணமாக நாம் நம்முடைய உண்மையான நிலவரத்தை தேவனுக்கு முன்பாக ஒத்துக்கொண்டு நம்முடைய பாவங்களை கர்த்தராகிய இயேசுவிடம் அறிக்கை செய்ய வேண்டும். நம் பாவங்களுக்காக நாம் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பும்போது நம்மை பரலோகத்துடன் இணைக்கிற ஏணியாக அவர் மாறுகிறார். அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு சிலுவையில் நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்தார் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டியது அவசியமாகும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். தேவன் யாக்கோபிடம் அவன் தன் குடும்பத்தோடு பெத்தேலுக்கு போக வேண்டும் என்று கூறியதாக ஆதியாகமம் 35 அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடிப்போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு. அவன் பதான் அராமிலிருந்து திரும்பி வந்தபோது தன் குடும்பத்தோடு சீகேமுக்கு போனது நிமித்தம் கடும் துயரத்திற்குள்ளாக நேர்ந்தது. அவன் பெத்தேலுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று அவன் லாபானிடம் வீட்டில் இருந்தபோதே தேவன் அவனுக்கு கட்டளையிட்டிருந்தார். தேவன் அவனுக்கு கட்டளையிட்டிருந்ததை தேவன் அவனிடம், நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனையை பண்ணி பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே, இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தார் இருக்கிற தேசத்திற்கு திரும்பி போ என்று கூறியிருந்தார். அவனோ அங்கு செல்வதற்கு பதிலாக சீகேமுக்கு சென்றான். அதன் விளைவாக அங்கு அநேகர் மரித்தார்கள். அவன் இப்போது பெரும் ஆபத்தான நிலையில் ஆனான்.
பெத்தேலுக்கு திரும்பி வரும்படியாக, ஆபத்தினின்று பாதுகாக்கப்படும்படியாக யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்று கட்டளையிட்டான். நம்மை பொறுத்தவரையில் இந்த அந்நிய தெய்வங்கள் எவற்றை குறிக்கின்றன? எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மார் எங்களை ஆண்டார்கள் என்று ஏசாயா இஸ்ரவேலரை குறித்து கூறுகிறான். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று கர்த்தராகிய இயேசு கூறினார். ஏனெனில் ஒவ்வொரு பாவத்திற்கு பின்னாக ஒரு பொல்லாத ஆவி இருக்கிறது. ஒருவன் ஏதேனும் ஒரு பாவம் செய்வதற்கு தன்னுடைய சுயாதீன சித்தத்தை உபயோகிக்கும் போது அப்பாவத்திற்கு பின்னாக இருக்கிற பொல்லாத ஆவி தன்மேல் ஆளுகை செய்யும்படி அவன் தன்னை மனப்பூர்வமாக அதற்கு ஒப்பு கொடுத்து விடுகிறான். ஆகவே அப்பாவத்தினின்று தன்னைத்தானே விடுதலையாக்கிக் கொள்ள அவன் வல்லமையற்றவனாயிருக்கிறான். நாம் அப்பாவங்களை களைந்து போடுவதன் மூலமாக நம்மேல் ஆதிக்கம் செலுத்த முயற்சிக்கும் அப்பொல்லாத ஆவிகளை நம்மை விட்டு அகற்ற வேண்டும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று கர்த்தராய் இயேசு உரைத்திருக்கிற நற்செய்தியை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க விரும்புகிறோம். கர்த்தராய் இயேசுவாகிய குமாரன் உங்களை விடுதலையாக்க வேண்டுமானால் நீங்கள் சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியமாவது என்ன என்பதை இப்போது நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். கர்த்தராய் இயேசு தேவனாயிருந்தும் நம்மை மீண்டும் தேவனிடத்திற்கு கொண்டு வரும்படியாக நம் பாவங்களை தம்மேல் ஏற்றுக்கொண்டு ஒரு பூர்ண பலியாக மரிக்கும் பொருட்டாக மனுஷகுமாரனாக பூரணமான மனுஷனாகவும் அதே சமயத்தில் தேவகுமாரனாக பூரணமான தேவனாகவும் பூமிக்கு இறங்கி வந்தார். உங்கள் பாவங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களாயின் உங்கள் பாவங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அறிக்கை செய்து அவரே உங்கள் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிறார் என்று உங்கள் வாயினால் அறிக்கை பண்ணி உங்கள் பாவங்களுக்காக அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று உங்கள் இருதயத்தில் விசுவாசிப்பீர்களாக. நீங்கள் அப்படி செய்யும் அந்நேரமே உங்கள் பாவங்கள் நீங்கி ரட்சிக்கப்படுவீர்கள் என்று தேவனுடைய வசனமாகிய சுவிசேஷம் கூறுகிறது. இதுவே சத்தியமாகும். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவரிடத்தில் நீங்கள் அறிக்கை செய்கிற சகல பாவங்களும் அற உங்களை கழுவி சுத்திகரித்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.